வணக்கம் நண்பர்களே, கற்றல் மற்றும் கலைத்தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் நித்யா வெங்கடேஷ். இன்று நாம் கேட்க இருக்கும் கதை எழுத்தாளர் நா. பார்த்தசாரதி அவர்களின் சரித்திர நாவலான Manipallavam பருவம் -1. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை என்னோட குரல்ல பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். அறிமுகம், தோரணவாயில். பூரணமான இந்த கதை மாளிகையின் தோரண வாயிலில் ஆவல் பொங்க நிற்கும் வாசக அன்பர்களுக்கு சில வார்த்தைகள். சற்றே கண்களை மெல்ல மூடிக்கொள்ளுங்கள். மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் நிகழ்ந்த காலத்து பூம்புகார் நகரத்தையும் மதுரையையும் வஞ்சிமா நகரையும் ஒரு வினாடி உருவெளியில் உருவாக்கி காணுங்கள். பழைய பெருமிதத்தோடு சார்ந்த எண்ணங்களை நினைத்து கொண்டே காணுங்கள். அடடா, எவ்வளவு பெரிய நகரங்கள், எத்தனை அழகு! மாட மாளிகைகள் ஒரு புறம், கூட கோபுரங்கள் ஒரு புறம், சித்திர பொய்கைகள் ஒரு புறம், செந்தமிழ் மன்றங்கள் ஒரு புறம், பற்பல சமயத்தார் கூடி வாதிடும் சமய பட்டிமன்றங்கள் ஒரு புறம், கோவில்கள், கோட்டங்கள், ஆற்றங்கரைகள், கடற்கரைகள், பெருந்தோட்டங்கள், பூம்பொழில்கள், நினைப்பில் அளவிட்டு எண்ணி பார்க்க இயலாத பேரழகு அல்லவா அது? சங்குகள் ஒளிவிம்ம, மகர யாழும் பேரியாழும் மங்கள இசை எழுப்ப, மத்தளம் முழங்க, குழலிசை இனிமையற் குழைய, நகரமே திருமண வீடு போல், நகரமே நாளெல்லாம் திருவிழா கொண்டாடுவது போல், என்ன அழகு, என்ன அழகு! சொல்லி மாளாத பேரழகு, சொல்லி மீளாத பேரழகு. நம் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடித்த பழமையை நினைக்கும் போது எவ்வளவு பெருமிதமாக இருக்கிறது. இன்று அந்த பழம்பெரும் நகரங்களையும் அவற்றின் அரச கம்பீர வாழ்வையும் நினைக்கும் போது நீங்கள் உணர்வதென்ன? விழிகளில் கண்ணீரும் நெஞ்சில் கழிவிறக்க நினைவும் சுரக்க உருவெளியில் அந்த மாபெரும் நகரங்களை கற்பனை செய்து காண முயலும் போது உங்கள் செவிகள் அவற்றில் ஒலித்த இன்னொலிகளை கேட்கவில்லையா? உங்கள் நாசியில் அகிர்புகை, சந்தனம், நறுமண மலர்கள் மணக்கவில்லையா? உங்கள் சிந்தனை அவற்றின் வளமான பெருவாழ்வை நினைக்கவில்லையா? அத்தகைய பெருநகரங்களின் செழிப்பு நிறைந்த வாழ்வினூடே நமது கதை நுழைந்து செல்கிறது என்பதற்காக நாம் பெருமிதம் கொள்ளலாம் அல்லவா? தமிழகத்தில் சரித்திர நாவல்கள் என்றால் அரசர், அரசி, படைவீரர், படைத்தலைவர், அமைச்சர் என்று கதாபாத்திரங்களை வகுத்து கொண்டு எழுதுவதே இதுவரை வழக்கம். இதனால் ஆண்ட வாழ்வின் ஒரு பகுதி ஒளி நிறுவி காட்டப்பட்டதே தவிர ஆளப்பட்ட வாழ்வு என்ற பெரும் பகுதி விவரிக்க பெறவில்லை.
பேரரசர் பலர் போர்கள் செய்து வெற்றி வாகை சூடி வீரவாழ்வு வாழ்ந்தும் அரசவையில் அரியணையில் அமர்ந்தும் பீடுற காலம் கழித்த நாளில் அவர்கள் அங்கனம் காலம் கழிக்க காரணமான மக்களும் பல்லாயிரவர் வாழ்ந்திருக்கத்தானே வேண்டும். அந்த மக்களிலும் வீரர்கள் இருந்திருப்பார்கள். பல்வேறு சமய சார்புள்ள விதவிதமான மக்கள் விதவிதமாக வாழ்ந்திருப்பார்கள். ஈடு சொல்ல முடியாத அழகர்கள் இருந்திருப்பார்கள். அரச குலத்து நங்கையரை அழகிற் புறங்காணும் பேரழகிகள் இருந்திருப்பார்கள். அவர்களிடையே நளினமான உறவுகள், காதல், களிப்பு எல்லாம் இருந்திருக்கும். வாழ்க்கை போராட்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் பெரும்பான்மையானதும் சரித்திரத்தை உண்டாக்கியதும் சரித்திரத்தின் பொன்னேடுகளில் நாயகம் கொண்டாடும் பேரரசர்களை அப்படி பேரரசர்களாக ஆகியதுமான இந்த மக்கள் கூட்டத்தின் மேல் வரலாற்று நாவல் ஆசிரியர்கள் எந்த அளவு ஒளியை படரவிட்டார்கள்? எந்த அளவு கவனம் செலுத்த முயன்றார்கள்? பழைய வாழ்வின் இந்த அழகிய பகுதி மறைந்தே இருக்கிறது. மணிபல்லவம் கதையின் முக்கிய நோக்கங்களில் இந்த அழகிய வாழ்க்கையை புனைந்து கூற முயல்வதும் ஒன்று. மணிபல்லவம் கதையின் நாயகன் ஓர் அற்புதமான இளைஞன். காவிரி பூம்பட்டினத்து பொதுமக்களிடையே வாழ்ந்து வளர்ந்து அழகனாய், அறிஞனாய், வீரனாய் உயர்ந்து ஓங்குகிறவன். பருவத்துக்கு பருவம் அவனுடைய விறுவிறுப்பான வாழ்வில் மாபெரும் மாறுதல்கள் நிகழ்கின்றன. அதனால் இந்த கதையின் ஒவ்வொரு பகுதிக்கும் பாகம் என்று பெயரிடாமல் கதாநாயகனின் வாழ்க்கை மாறுதல்களை மனதிற்கொண்டு பருவம் என்று பெயரிடுகிறேன். கதாநாயகனின் வாழ்வில் நிகழும் பெரிய பெரிய மாறுதல்களுக்கெல்லாம் மணிபல்லவ தீவு காரணமாகிறது. அவனுடைய வாழ்வில் இறுதி வரை விளங்கிக் கொள்வதற்கு அரிதாய் இருக்கும் மிகப்பெரிய மர்மம் ஒன்று மணிபல்லவத்தில் தான் விளங்குகிறது. அந்த மெய் அவன் கண்களை திறக்கிறது. தன்னை பற்றிய பரம ரகசியத்தை அன்று அங்கே அவன் விளங்கிக் கொள்கிறான். இன்னும் இந்த கதையில் எழில் நிறைந்த பெண்கள் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் அரச குல நங்கையர் இல்லை. காதலும் வீரமும் சோகமும் இன்பமும் சூழ்ச்சியும் சோதனையும் வருகின்றன. ஆனால் அவை அரண்மனைகளையும் அரச மாளிகைகளையும் சுற்றுப்புறங்களையும் மட்டும் சார்ந்து வரவில்லை. போரும் போட்டியும் வருகின்றன. ஆனால் அவை மணிமுடி தரித்த மன்னர்களிடையே மண்ணாசை கருதி மட்டும் வரவில்லை. சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற மாபெரும் காவியங்கள் பிறக்க காரணமாயிருந்தோர் இலக்கிய கால சூழலை பின்னணியாக கொண்டு அந்த பெரும் கதைகளில் கண்ட மிகப்பெரியதும் அளப்பரியதுமான பூம்புகார் நகரை உங்கள் கண் பார்வையில் கொண்டு வந்து காட்ட முயல்கிறேன். அதோ சிறப்புமிக்க சித்திரை மாதம். காவிரி பூம்பட்டினம் இந்திர விழா கொண்டாட தொடங்கி இருக்கிறது. எங்கும் இனிய ஒலிகள், எங்கும் அலங்கார பேரொளி, எங்கும் மணமலர், அகிர்புகை வாசனை, எங்கும் மக்கள் வெள்ளம். காவிரி கடலோடு கலக்கும் சங்க முகத்திலும் விழா கூட்டம். எங்கு நோக்கினும் யானைகளிலும் குதிரைகளிலும் தேரிலும் சித்திர ஊர்திகளிலும் விரையும் மக்கள்.
கடல் முடிந்து கரை தொடங்கும் இடத்தில் மற்றொரு கடல் தொடங்கி ஆரவாரம் செய்வது போல் அலையலையாய் மக்கள் குழுமி இருக்கின்றனர். மஞ்சளும் சிவப்புமாய் வண்ண வண்ண நிறம் காட்டும் மாலை வானத்தின் கோல எழில் குலவும் வேலை அடங்கிய பொழுது அமைந்த நேரம். அந்த நேரத்தில் அந்த விழா கோலம் கொண்ட கடற்கரையில் ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் நம்முடைய கதாநாயகனை சந்திக்கிறோம். கதை தொடங்குகிறது. கதை மாளிகைக்குள்ளே நுழையலாம் வாருங்கள்.